வணக்கம். பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே பழனிக்கு கல்யாண ஏற்பாடு ரொம்ப சீரும் சிறப்புமாக நடந்துகிட்ருக்கு. அப்போ பழனி வராரு கோமதிட்ட, அக்கா கல்யாண பொண்ணுக்கு தாலி செயின் போடுறதுக்கு என்கிட்ட எந்த காசுமே இல்லையேக்கா அப்படிங்கிறாங்க. டேய் நீ என்னடா நினச்சிட்ருக்க, உனக்கு நாங்கள் செய்ய மாட்டோமா அப்படிங்கிறாங்க. இல்லைக்கா, நான் சம்பளமே இல்லாமல் மச்சான்ட்ட இவ்வளோ நாள் வேலை பார்த்துட்டேன், என் கையில் காசே இல்லை. என் கல்யாணத்துக்கு வரேன்னு சொன்ன என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே பார்ட்டி கேட்டாங்கக்கா, என்கிட்ட அஞ்சு காசு கூட இல்லை அப்படிங்கிறாங்க. டேய், அதனால தான் உங்கள் மாமா உன்கிட்ட ஒரு ஐம்பதாயிரரூவா கொடுக்க சொன்னார் கை செலவுக்கு, நீ வச்சுக்கிடணுமா, அது போக பொண்ணுக்கு பத்து பவுனில் தாலி கொடி ரெடி பண்ணியாச்சு உன் சார்பில் அப்படிங்கிறாங்க. என்னக்கா சொல்கிற அப்படிங்கிறாங்க. ஆமாடா, பத்து பவுனில் தாலி கொடி ரெடி பண்ணியாச்சு. இந்த வீட்டுக்கு வாழ வந்த மக்கள் எல்லாருக்கும் நம்ம வந்து தாலி கொடி போட்ட மாதிரி உனக்கும் பண்ணணும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது உங்கள் மச்சான் தான் சொன்னார், நம்ம எல்லாருக்கும் அஞ்சரை பவுன் தாலி கொடி தான் போட்டிருக்கோம், ஆனால் பழனிக்கு டபுளாக போடணும். ஏன்னா பழனி வந்து நம்மளுக்காகவே நிறைய தியாகம் பண்ணியிருக்கான். உன் குடும்பத்தில் அவ்வளோ சொத்து வந்தாலும் கூட நம்ம தான் வேணும்னு இங்கே இருக்கிறான், அதனால் அவனுக்கு வந்து சூப்பராக செய்யணும் அப்படின்னு சொல்லி உங்கள் மச்சான் சொல்லியிருக்காருடா. இப்போ கூட வாழை மரம் அதெல்லாம் வந்து ஏற்றுறதுக்கு உங்கள் மச்சானே போயிருக்காரு அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட பழனி ரொம்பவே கண் கலங்குறாரு. மச்சான் ஒரு நாள் கடை அடைச்சா கூட அதை ஆயிரம் நாளாக சொல்லுவார். கிட்டத்தட்ட நாலு நாள் அஞ்சு நாள் கடையை அடைச்சி எனக்காக கல்யாண வேலை ஏற்பாடு செய்தார் அப்படிங்கிறாங்க. டேய், அவர் பார்க்க தாண்டா கொஞ்சம் கரடு முரடாக இருப்பார், உண்மையிலே ரொம்ப தங்கமான மனுஷன்டா, அவர் உன் மேலே ரொம்ப பாசம் வச்சுருக்காரு அப்படிங்கிறாங்க. அவர் மட்டும் இல்லைக்கா, நீனும் ரொம்ப பாசம் தான் வச்சுருக்க, சரி அந்த ஐம்பதாயிரத்தை கொடு அப்படிங்கிறாங்க. இருடா கொண்டு வரேன், நான் சிக்கனமாக செலவு பண்ணேனே அப்படிங்கிறாங்க. சரிக்கா அப்படிங்கிறாங்க. உடனே ஐம்பதாயிரத்தை கொடுக்குறாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ்ட்டு எல்லார்ட்டையும் கொடுத்து, இந்த மாதிரி நீங்கள் போஸ்டர் போடுறதா இருக்கட்டும், டிஜிட்டல் போர்டு அடிக்க டிஜிட்டல் போர்டு வைக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே வந்து கவனமாக வைங்க, யாருக்கும் எந்த இடைஞ்சல் இருக்கக்கூடாது அப்படி இப்படிங்கிறாங்க. அப்புறம் இவர் வராரு, சரவணன் வராரு. வந்து மாமா உன் கல்யாணத்தை வந்து பேப்பர் விளம்பரம் கொடுத்துருவோமா அப்படிங்கிறாங்க. டேய் அதுக்கெல்லாம் காசு காணாதுடா, அதெல்லாம் வேண்டாம் அப்படிங்கிறாங்க. அதை நாங்கள் பார்த்துக்குறோம் மாமா, நான் தம்பிமார் ரெண்டு பேரும் சேர்ந்து ரெடி பண்ணுதோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க குசு குசுன்னு பேசுகிறாங்க. பேர் விளம்பரம் கொடுக்குறாங்க. பயங்கரமாக வந்துட்டு விளம்பரம்லாம் பண்ணுறாங்க. இது பழனிக்கு ரொம்பவே சந்தோஷத்தை தருது. உடனே நைட்டுக்கான வந்து மச்சான் அப்படிங்கிறாங்க. என்னடா விடிஞ்சா கல்யாணம் ஒன்றும் மச்சான்ட்டு என்ன அப்படிங்கிறாங்க. ரொம்ப நன்றி மச்சான் அப்படிங்கிறாங்க. எனக்கு என்னப்பா நன்றி அப்படிங்கிறாங்க. இல்லை மச்சான், உங்கள் பிள்ளைகளுக்கே நீங்கள் வந்து அஞ்சரை பவுனில் வந்து தாலிக்கொடி போட்டிருக்கீங்க, எனக்கு பத்து பவுனில் போட்டிருக்கீங்க அப்படிங்கிறாங்க. மாப்பிள்ளை எனக்கு அந்தளவுக்கு இப்போதைக்கு வசதி இல்லை, இல்லைன்னா கூட கொஞ்சம் தான் போட்டிருப்பேன். நீ நல்லா இருக்கணும், கல்யாணம் முடிஞ்ச பிறகு நீ இங்கே தான் இருக்க போகிற, ஏன்னா கல்யாணம் முடிஞ்ச ஒரு ஒரு வாரத்துக்கு என் ரூமில் நீனும் புது பொண்ணும் தங்கிக்கிடுங்க. அதுக்கப்புறம் மாடியில் மச்சான் வீடு கட்டிடுவேன், என்ன அதுக்கப்புறம் நீ உனக்குன்னு தனி ரூம் ஆயிரும், நீ சந்தோஷமாக இருப்ப அப்படிங்கிறாங்க. மச்சான் இந்த மாதிரி நான் எதிர்பார்க்கவே இல்லை, எந்த ஒரு மாப்பிள்ளைக்கும் மச்சான் இந்த அளவுக்கு பண்ணுவாங்களா அப்படின்னு தெரியல அப்படிங்கிறாங்க. மாப்பிள்ளை நான் நீ மாப்பிள்ளையா பார்க்கல, என் பிள்ளையா பார்க்குறேன், அது போக நீ வந்து கல்யாண மாப்பிள்ளை போய் ரெஸ்ட் எடு அப்படிங்கிறாங்க. சரி மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு போய் தூங்குறாங்க. அப்போ நிறைய பேர் மா பழனிக்கு வாழ்த்து தெரிவிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த டயத்தில் வந்துட்டு சக்திவேல் கால் பண்ணுறாரு பழனிக்கு. டேய் பழனி, அந்த பாண்டியனை நம்பாத, உன்னை அவன் கல்யாணத்துன்னு சொல்லி அழைச்சிட்டு போய் அங்கே போய் எங்களை அசிங்கப்படுத்துன்னு நினச்சி உன்னை பண்ணிடுவான்டா அப்படிங்கிறாங்க. ஆனால் நீ தயவுசெய்து ஃபோனை வை அப்படிங்கிறாங்க. இங்கே சக்திவேல் முத்துவேல்கிட்ட சொல்கிறாரு, அண்ணா அவன் கல்யாணத்தை நிப்பாட்டுறது மாதிரி இல்லை பாண்டியன், பழனி நம்ம சொன்ன மாதிரி பண்ணது மாதிரி இல்லை, நம்மளாக தான் இறங்கி கல்யாணத்தை நிப்பாட்டணும் அப்படிங்கிறாங்க. சரி சக்திவேல், நீ என்ன வேணாலும் பண்ணு, அண்ணன் உன்னை சப்போர்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறாங்க. அந்த டயத்தில் காரை எட்டு போய் நேராக பொண்ணு வீட்டுக்கு போகிறாங்க. பொண்ணு வீட்டுக்கு போய் நீங்கள் வந்து பழனிக்கு பொண்ணு கொடுக்கக்கூடாது வைக்கக்கூடாது அப்படிங்கும்போது பாண்டியன் எல்லாத்தையுமே சொன்னார், இந்த மாதிரி நீங்கள்லாம் வந்து கல்யாணத்தை நிப்பாட்ட வருவீங்க, ஆனாலும் அதை மறுத்து நீங்கள் கல்யாணம் பொ பொண்ணு கொடுக்கணுன்னு சொன்னாங்க அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் கல்யாணத்தை நிப்பாட்டுனீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன வேணும்னா நான் செய்ய தயாராக இருக்கோம் அப்படிங்கிறாங்க. இல்லைங்க உங்கள் பணம் காசுலாம் வேண்டாம் அப்படிங்கிறாங்க. உங்கள் பொண்ணு ஒழுங்காக வாழணும்ல, நாங்கள் தான் வாழ விட மாட்டோமே அப்படி இப்படிங்கிறாங்க. இதை கேட்டு நான் அவங்க ரொம்ப ஷாக் ஆகிறாங்க. கல்யாணம் பண்ணுறது வரைக்கும் உங்கள் பொண்ணும் போகணும், மணமேடை வரைக்கும் உட்காரணும், ஆனால் நாங்கள் ஏற்பாடு பண்ண பொண்ணு தான் அவங்க கல்யாணம் முடிக்கணும். சத்தானா இதில் பத்து லட்ச ரூபா பணம் இருக்குது, உங்கள் செலவு உள்ள தொகையெல்லாம் எடுத்துக்கிடுங்க. நீங்கள் இதை மீறி கல்யாணம் முடிச்சிங்க அப்படின்னு சொன்னால் அப்புறம் உங்கள் பொண்ணு வாழாது, பார்த்துக்கிடுங்க அப்படிங்கிறாங்க. கல்யாணம் பண்ணுறது வரைக்கும் போகணும், மணமேடையில் எந்திக்கணும், நோட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. காலையில் எல்லாருமே கல்யாண மண்டபத்தை நோக்கி போகிறாங்க. எல்லாருமே பயங்கர சந்தோஷம். அப்போ மீனா, ராஜி, தங்கமயில் எல்லாமே சந்தோஷமாக பேசிகிட்ருக்காங்க. சித்தப்பா வந்து ரொம்ப நாளாக வந்து வாலிபனாக இருந்தாங்க, இப்போ ஒரு இல்லத்தரசன் ஆக போகிறாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க. பழனியும் பயங்கர மாப்பிள்ளை கலையை புறப்பட்டுருக்காரு. அப்போ மேக்கப்லாம் பயங்கரமாக அரைச்சி போட்டுக்கிட்டுருக்காங்க. அப்போ மீனா சொல்கிறாங்க, நம்ம வீட்லேயே ஒரு பொண்ணு இருக்குது, பேசாமல் அரசியே வந்து சித்தப்பாவுக்கு பொண்ணு கேட்டிருக்கலாண்ணே, நம்ம தான் கேட்காம விட்டோமோ அப்படின்னு சொல்லி இவங்க மூணு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. அக்கா யார் யாருக்கு எங்கே நடக்கணும்னு இருக்கோ அங்கே தானே நடக்கும் அப்படின்னு சொல்லி ராஜி சொல்கிறாங்க. தங்கமயில் சொல்கிறாங்க, அதுவும் உண்மை தான், நம்ம வந்து அங்கங்கே போய் பொண்ணு கேட்டு சங்கடப்படுறதை காட்டிலும் நம்ம இதே பண்ணியிருக்கலாம், சரி ரைட்டு இந்த பொண்ணு தான் ஓகே ஆகுதுல பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கல்யாண மண்டபத்தில் பேசிக்கிட்டு இருக்காங்க. அங்கங்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அப்போ பொண்ணு அழைக்கணும் வாங்க அப்படின்னு சொல்லி பொண்ணு அழைச்சி கூட்டி வராங்க.
இங்கே பழனியோட அம்மாவும் வந்துடுறாங்க. அங்கே சக்திவேல் முத்துவேல் என்ன பண்ணாலும் பரவாயில்லை அப்படின்னு சொல்லிட்டு. அவன் பழனிக்கு பயங்கர சந்தோஷமா, நீனாவது வந்தியம்மா அப்படிங்கிறாங்க. உங்கள் மைனிமா ரெண்டு பேரும் வர்றதுக்கு ஆசை, ஆனால் உங்கள் அண்ணன் மாதிரி விடலை. ஆனால் உங்கள் அண்ணன் மாதிரி ஏதோ ஒன்று வேலை செய்தானோடா, அதெல்லாம் மீறி உனக்கு கல்யாணம் நடக்கணும்டா, நீ கவலைப்படாத அப்படிங்கிறாங்க. இங்கே பொண்ணை மணமேடை கூட்டி வராங்க. இங்கே பழனிக்கு பயங்கர சந்தோஷம். அப்போ கதிர் இப்போ செந்தில் எல்லாருமே பயங்கரமாக வந்து பழனியை வந்து கிண்டல் பண்ணுறாங்க. பயங்கரமாக இருக்கே மாமா, அத்தையே பார்த்துட்ருக்கியே அப்படி இப்படின்னுட்டு இருக்காங்க. இங்கே பழனிக்கு பயங்கர சிரிப்பு. இங்கே பழனி பழனி சிரிக்கிறத பார்த்துட்டு பாண்டியன் வந்து கோமதிட்ட சொல்லுதாங்க, கோமதி உன் தம்பியை பார்த்தியா மணமேடையில் எவ்வளோ ராஜா மாதிரி இருக்கான் பார்த்தியா, அவன் ராஜா தாண்டி அப்படி இப்படின்னுட்டு இருக்காங்க. ஆமாங்க ரொம்ப நன்றிங்க, என் தம்பிக்கு நீங்கள் இப்படி பண்ணுவீங்கன்னு நினச்சி பார்க்கல அப்படிங்கிறாங்க. ஏம்மா அவன் நம்ம பிள்ளை தான், வேறு எதுவும் பேசாத அப்படின்னுட்டு இருக்கும்போது திடீர்னு பொண்ணு மாப்பிள்ளையோட பொண்ணோட அம்மா அப்பா வந்து நீ கல்யாண மேடையை விட்டு எந்திம்மா அப்படிங்கிறாங்க. பொண்ணை உன்னை எதுக்கு எந்திக்கணும் அப்படின்னு சொல்லி பாண்டியன் கேட்குறாங்க. இல்லை இல்லை அவருக்கு எதுவுமே முடியாது, சரி வராதுன்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, இனிமேல் பட்டு எங்கள் பொண்ணு மணமேடையில் இருக்காது அப்படின்னு சொல்லி எழுப்பி கூப்பிட்டு வந்துடுறாங்க. இதை பார்த்த பழனி ரொம்பவே கண் கலங்குறாரு. அதை கேட்டு அவங்க அம்மா ரொம்ப கொதிக்கிறாங்க. என்னங்க நீங்கள் இப்போ இப்படி பண்ணுறீங்க அப்படிங்கும்போது, இல்லைங்க எங்கள் பொண்ணு கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போயிடுறாங்க. இங்கே சக்திவேலும் முத்துவேலும் அந்த மணமேடை பக்கத்தில் வராங்க. என்னடா பாண்டியா அப்படிங்கிறாரு சக்திவேல், கல்யாணத்தை நடத்த மாதிரி நடத்தி நிப்பாட்டியா? டேய் பழனி இப்போ ஒன்றும் கெட்டு போகலடா, உனக்கு கல்யாணம் முடிக்க இந்த பொண்ணை கூப்பிட்டு வந்திருக்கோம், பொண்ணு நல்ல வீட்டில் உள்ள பிள்ளை, நல்ல வசதியான பிள்ளை, இந்த பிள்ளைய கல்யாணம் முடி, உனக்கு என்ன செய்யணுமோ நாங்கள் செய்கிறோம், இந்த பாண்டியன் பேச்சை கேட்காதடா அப்படிங்கிறாங்க. உடனே இங்கே பழனி என்ன முடிவெடுக்க போகிறான்னு சொல்லி எல்லோரும் முழிக்கிறாங்க. அப்போ சக்திவேலுக்கும் முத்துவேலுக்கும் ஆப்பு வைக்கிற மாதிரி சொல்கிறாரு, எனக்கு கல்யாணம் நடந்தாலும் சரி தான், நடக்கலனாலும் சரி தான், எப்போவும் எங்கள் மச்சான் என்ன சொல்லுதாரோ எங்கள் அக்கா என்ன சொல்லுதாரோ அதான் கேட்பேன், நீங்கள் அண்ணன்மாருன்னு சொல்லிட்டு போலியாக நடிச்சுக்கிட்டு இருக்க உங்கள் சொல்ல நான் கேட்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க. உடனே பாண்டியன் நினைக்கிறாரு, இனிமேலும் இந்த சக்திவேலும் முத்துவேலும் இந்த பழனிக்கு கல்யாணம் முட முடிய விட மாட்டானுவ அப்படின்னு சொல்லிட்டு, கோமதி இங்கே கொஞ்சம் வா அப்படின்னு சொல்லிட்டு தனியாக கூப்பிட்டு பேசுகிறாங்க. என்னங்க அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு, பழனி வந்து நம்ம பிள்ளைகள் மாதிரி வளர்த்துட்டோம், ஆனால் வந்து அந்த முத்துவேலும் சக்திவேலும் கூட பிறந்த அண்ணன் மாதிரியே பண்ண மாட்டேங்காங்க, மூணாவது மனுஷன் மாதிரியே பண்ணுதாங்க. இவன் கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு எந்தெந்த வழியில் போகணுமோ அந்தந்த வழியில் போகிறாங்க, நம்ம மாற்று வழியில் போய் தான் அவனுக்கு கல்யாணம் முடிக்கணும் அப்படிங்கிறாங்க. அதுதான் பொண்ணு வந்து வேணான்னு போயிட்டாலாங்க, நம்ம என்னங்க பண்ணுறது அப்படிங்கிறாங்க. ஒருத்தங்க நினச்சா யாருமே அவங்க ஒன்றும் செஞ்சிட முடியாது, கல்யாணத்தை நிப்பாட்டிட முடியாது அப்படிங்கிறாங்க. யாருங்க அப்படிங்கிறாங்க. நம்ம ரெண்டு பேரும் தான் நம்ம பொண்ணை அரசியை நான் வந்து பழனிக்கு கல்யாணம் முடிச்சு வைக்கலான்னு நினைக்கிறேன், நீ என்ன நினைக்கிற அப்படிங்கிறாங்க. ஏங்க நான் முதல்லே அதை தாங்க நினச்சேன், என் பொண்ணு படிச்சிருக்கா, நான் பொண்ணு தர மாட்டேன்னு நீங்கள் சொல்லிடுவீங்களோன்னு நினச்சேன் அப்படிங்கிறாங்க. சரி அரசியை கூப்பிட்டு வா அப்படிங்கிறாங்க. அரசி அப்பா கூப்பிட்றாங்க அப்படிங்கிறாங்க. எல்லோரும் எதுக்கு அரசியை கூப்பிட்றாங்கன்னு முழிச்சிட்ருக்காங்க. இங்கே சக்திவேலுக்கு வித்தியாசமாக படுது, என்ன இவங்க ஒரு மாதிரி இருக்காங்களே, சரி ரைட்டு நம்ம மண்டபத்தை விட்டு போயிடுவோன்னு சொல்கிறது தான் நாசுக்கா சொல்கிறானா அப்படின்னு சொல்லி சிரிச்சிட்ருக்காங்க. இங்கே பழனி எனக்கு கல்யாணம் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம்னு சொல்லிட்டு மாலையை கலத்த போகிறாங்க. அப்போ மாமா மாலையை கலத்தாத அப்படின்னுட்டு இருக்காரு கதிர். இப்படி இருக்கும்போது பாண்டியன் வராரு. வந்தோடனே பார்க்குறாங்க, எங்கள் அரசியை மாலை போட்டு கூப்பிட்டு வராங்க. இதை பார்த்துட்டு பழனி என்னமாம்மா அப்படிங்கிறாங்க. அரசி தான் உனக்கு பொண்ணு, மேடையில் உட்காரு, இந்த கல்யாணத்தை யாரும் தடுக்க முடியாது, இது வந்து இறைவன் போட்ட முடிச்சு உட்காரு அப்படிங்கிறாங்க. இங்கே சக்திவேலும் முத்துவேலும் திணறி போய் நிற்காங்க. இங்கே வந்து ஏகபோகமாக அரசிக்கும் பழனிக்கும் கல்யாணம் நடக்கு, பாண்டியன் நடத்தி வைக்காரு. இதை பார்த்துட்டு அவங்களுக்கு மூக்கரு பட்டுருது. பட்டோன்னா பாண்டியன் சொல்கிறாரு, நீங்கள் நினச்சிங்கள்ல கல்யாணத்தை நிறுத்திடலாம், பழனி இப்போவும் சங்கடப்பட்டு நிற்பான், இப்படி ஒரு சூழ்நிலையை உருவாக்கினா உங்ககிட்ட வந்துடுவான்னு சொல்லிட்டு பாருங்கள், என் பொண்ணை நாங்கள் கொடுக்குறேன் எல்லாரோட விருப்பத்தோட சத்தானா அப்படிங்கிறாங்க. இங்கே பாண்டியன் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம். இங்கே இவங்க சொல்கிறாங்க, மீனா நான் சொன்னோம்ல சித்தப்பாவுக்கு வந்து அரசி ஓகேவா இருக்குன்னு சொல்லிட்டு கடைசியில் அப்படியே ஆகிட்டு பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே பயங்கர சந்தோஷம். ஊரில் இருக்கவங்க எல்லாருமே பயங்கரமாக வாழ்த்துறாங்க. பாண்டியன் நின்ற கல்யாணத்தை அப்படியே விட்டுறாமல் அடுத்தாப்புல எடுத்து நடத்திட்டீங்க, உங்களை மாதிரி யாருமே வராது, இந்த சக்திவேலுக்கு முத்துவேலுக்கு எவ்வளோ பணம் இருந்தாலும் போதுமான பக்குவம் இல்லை அப்படின்னு சொல்லி எல்லோரும் காரி துப்பாத குறையாக சொல்லிட்டு போகிறாங்க. இதை கேட்டால் அவங்க ரெண்டு பேருக்குமே ரொம்ப கஷ்டமாக போயிடுது. ரொம்ப கஷ்டத்தில் வீட்டை பார்த்து போகிறாங்க. இங்கே பழனியோட அம்மா வீட்டுக்கு வராங்க. வந்தோடனே என்னாத்தா உன் மூணு கல்யாணம் முடிஞ்சிட்டா அப்படிங்கிறாங்க. ஆமாடா, யார் தடுத்தாலும் என் மருமகனும் என் மகளும் கல்யாணம் முடிச்சு வச்சுட்டாங்கல்ல, நீ கூட பார்த்தியே அப்படின்னுட்டு இருக்காங்க. அவங்க கடுப்பில் ரெண்டு பேரும் ரூமுக்கு போயிடுறாங்க. இங்கே பழனிக்கு வந்து பால் பழம் கொடுக்க வைக்க எல்லா வேலையும் நடக்கு. அப்போ பாண்டியன்ட்டு வந்து சொல்கிறாரு, மாமா அப்படிங்கிறாரு. என்ன அப்படிங்கிறாங்க. உங்களை இனிமேல் எப்படி கூப்பிடணும் அப்படிங்கிறாங்க. எப்பவும் போல மச்சான்னு கூப்பிட்றா அப்படிங்கிறாங்க. மச்சான் வீம்புக்காக நான் கல்யாணம் பண்ணி வச்சிங்களா, உண்மையிலே எனக்கு நான் நல்லா இருக்குன்னு நினச்சி பண்ணீங்களா மச்சான் அப்படிங்கிறாங்க. டேய் நான் வீம்புக்கெலாம் ஒரு நாளும் பண்ணலடா, என்றைக்காவது ஒரு நாள் வந்து உன்னை கல்யாணம் முடிச்சு வைக்கணும்னு நினச்சேன், ஆனால் அரசியை முடிச்சு வைக்கணும்னு எனக்கு தெரியலை. ஆனால் அவங்க இக்கட்டான சூழ்நிலையில் வந்து அரசியும் உனக்கு வாழ்க்கையை கொடுத்துருக்கா, உங்கள் அக்காவும் உனக்கு தான் பொண்ணு கொடுக்கணும்னு இருந்திருக்கா, நான் தான் லேட்டு போல் அப்படிங்கிறாங்க. எனக்கு ரொம்ப நன்றி மச்சான், என்னையும் ஒரு குடும்பஸ்தன் ஆக்கிட்டீங்க, இன்னும் காலத்துக்கு நான் உங்களை மறக்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க. மாப்பிள்ளை அதெல்லாம் என்றைக்குமே சொல்லாத, ஏ கோமதி அப்படிங்கிறாங்க. என்னங்க அப்படிங்கிறாங்க. பழனிக்கு நம்ம கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடு அப்படிங்கிறாங்க. என்னது மச்சான் அப்படிங்கிறாங்க. வாங்கிக்கோ அப்படிங்கிறாங்க. இங்கே பேங்க் பாஸ்புக்கில் பழனி மேலே பத்து லட்ச ரூபா பணம் போட்டு வச்சுருக்காங்க. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.